ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது புரட்டாசி மாதத்து சனிக்கிழமைகளில் நாம் பெருமாளை வழிபாடு செய்கின்ற முறை என்ன, இந்த நாளினுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இன்னைக்கு பதிவில் நாம் பார்க்க போகிறோம். கடந்த ஆண்டு பதிவுகளில் நாம் புரட்டாசி மாதத்து சனிக்கிழமைகளில் நாம் வழிபாடு செய்கின்ற முறை, முதல் சனிக்கிழமை, இரண்டாவது சனிக்கிழமை, மூன்றாவது சனிக்கிழமை, நான்காவது சனிக்கிழமைகளில் என்னென்ன மாதிரியெல்லாம் வழிபாடு பண்ணலாம், ஏழுமலையான் இந்த திருப்பதி மலையில் வந்து அமர்ந்த காரணம் என்ன, ஸ்ரீவில்லிபுத்தூர் பெரியாழ்வாரோட கனவுல வந்து பெருமாள் என்ன சொன்னார், லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்து இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்து இருப்பதற்கு நாம் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன, பெருமாளுக்கு கோவிந்த நாமம் வர காரணமாக இருந்த அந்த புராண சம்பவம் என்ன, குலதெய்வத்தினுடைய அருளையும் சேர்த்து பெற்று தருகின்ற இந்த பெருமாள் வழிபாடு, அந்த மாவிளக்கு ஏற்றி செய்கின்ற வழிபாட்டு முறை, இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமையினுடைய அந்த விரதத்தினுடைய மகிமை, இப்படி நிறைய பதிவுகள் பெருமாளை பற்றி நம்ம கொடுத்துருக்கோம். முக்கியமாக நாம் ஏதாவது ஒரு பொருள் போயிருச்சு அல்லது ஒருத்தர்கிட்ட நம்ம கொடுத்து அவர்கிட்ட இருந்து வாங்க முடியலை அப்படின்னா கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு கிண்டல் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி கிண்டல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றியும் நம்ம நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம அதோட லிங்க்கெல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சேர்க்குறோம், அதை பார்த்தும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக புரட்டாசி மாதம்ங்கிறது பெருமாளை விரதம் இருந்து வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு மாதம். இந்த ஒரு மாதமுமே நாம் பெருமாளை விரதம் இருந்து வழிபாடு செய்ய முடியல அப்படின்னாலும் இந்த புரட்டாசி மாதத்தில் வர சனிக்கிழமைகளில் மட்டுமாவது நாம் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்யணும் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்படி நாம் இந்த புரட்டாசி மாதத்து சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து நாம் வழிபாடு பண்ணினோன்னா இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே விரதம் இருந்து வழிபாடு பண்ணின பலன் கிடைக்கும் அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்காங்க. அதோட இந்த புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமையில விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு பண்ணினா சனி பகவானாலே ஏற்படுகின்ற தோஷங்கள் மட்டும் இல்லாமல் எப்பேற்பட்ட கிரக தோஷங்களாக இருந்தாலும் சரி அது நீங்கி போயிடுது அப்படின்னும் நமக்கு பெரியவங்க சொல்லி வச்சிருக்காங்க. இந்த வருஷம் புரட்டாசி மாதத்தில் நான்கு சனிக்கிழமைகள் வருது. இந்த 4 சனிக்கிழமைகளுமே மிக மிக முக்கியமான சிறப்பான ஒரு நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முதல் சனிக்கிழமை செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி வருது. இந்த 21ஆம் தேதி வர்ற முதல் சனிக்கிழமையில சங்கடகர சதுர்த்தி வருது, அது கூடவே மகாபரணியும் சேர்ந்தே வருது. இரண்டாவது சனிக்கிழமை செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி வருது. இது ஏகாதசியோட சேர்ந்து வர்றதுனால இந்த புரட்டாசி மாதத்து இரண்டாவது சனிக்கிழமை மிக மிக விசேஷம். மூன்றாவது சனிக்கிழமை அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி வருது. இது நவராத்திரி காலத்தில் வர்றதுனால மிக மிக சிறப்பு. புரட்டாசி மாதத்து நாலாவது சனிக்கிழமை, கடைசி சனிக்கிழமை அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி வருது. இது பெருமாளுக்கு உகந்த திருவோண நட்சத்திரம் கூடவே விஜயதசமி நாளோட சேர்ந்தே வருது. இப்படி இந்த வருஷம் புரட்டாசி மாதத்தில் வர்ற ஒவ்வொரு சனிக்கிழமையுமே கூடவே இன்னொரு விசேஷத்தையும் சேர்ந்தே கூட்டிக்கிட்டு வருது அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக புரட்டாசி மாதத்து முதல் சனிக்கிழமையில பெருமாளுக்கு தளிகையிட்டு வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது வழக்கம். ஒரு சிலர் தளிகையோட மாவிளக்கும் சேர்த்தே வச்சு படைச்சி வழிபாடு செய்வாங்க. தளிகை போடும்போது பூஜை அறையில் பெருமாளுக்கு துளசி மலர்கள் கொண்டு அலங்காரம் பண்ணுறது, அர்ச்சனை பண்ணுறது அதெல்லாம் பண்ணலாம். துளசி தீர்த்தம் வைக்கலாம். எது எப்படி இருந்தாலுமே உங்களுக்கு இயன்ற நெய்வேத்தியம், அதாவது நிறையா உங்களால் செஞ்சு படைச்சி வழிபாடு செய்ய முடியல அப்படின்னா பெருமாள் கோச்சிக்கவே மாட்டார். உங்களால் இயன்ற நெய்வேத்தியத்தை பண்ணி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது எந்த ஒரு தவறுமே கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஒரு வகை வகையான சாதம், ஒரு சாதம் மட்டும் செஞ்சு அதை புளி சாதம், எலுமிச்சை சாதம், நெல்லிக்காய் சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம்னு இந்த மாதிரி சாதங்களை செஞ்சு அப்படியே இலையில வச்சும் கூட வழிபடலாம். தளிகையாக போட்டு பெருமாளை வரைஞ்சி நம்ம வழிபாடு பண்ண முடியல அப்படின்னாலுமே இலையில அப்படியே வச்சு கூட நம்ம வழிபாடு செய்யலாம். அதனால் எந்த ஒரு தவறும் கிடையாது. பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக மிளகு சீரகம் சேர்த்து உளுந்து வடை, சுண்டல், பானகம் இதெல்லாம் முடிஞ்சால் நீங்கள் செஞ்சு வழிபாடு செய்யலாம். சாதாரணமாக நாம் வீட்டில் செய்கிற சாப்பாடு, சாம்பார், கூட்டு, பொரியல், ரசம் இப்படியும் கூட நீங்கள் பெருமாளுக்கு படைச்சி வழிபாடு பண்ணலாம். மந்திரங்கள் சொல்லணும் அப்படின்னா பெருமாளுக்கு உகந்த மந்திரங்கள் உங்களுக்கு என்ன தெரிஞ்சாலும் சொல்லி வழிபாடு பண்ணலாம். விஷ்ணு சகஸ்ரநாமம், நாலாயிர திவ்ய பிரபந்தம், ஆண்டாளோட திருப்பாவை பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப இஷ்டம். பல்லாண்டு பாடுறது ரொம்பவே பிடிக்கும் பெருமாளுக்கு. கூடவே நீங்கள் மகாலட்சுமியோட திருநாமங்களை சொல்லி வழிபாடு பண்ணினீங்க அப்படின்னாலுமே பெருமாள் மிகவும் மனம் குளிர்வார் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி மந்திரங்கள் எதுவும் தெரியலை அப்படின்னாலுமே ஓம் நமோ நாராயணாய நமக அப்படிங்கிற அவருடைய அந்த எட்டெழுத்து மந்திரத்தை சொல்லி நாம் வழிபாடு செய்கிறது மிகுந்த நற்பலனை தரும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஓம் நமோ நாராயணாய நமகங்கிற இந்த மந்திரத்தை 108 முறை நம்ம பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா அதற்குரிய பலன் வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். கோவிந்தா கோவிந்தாங்கிற அவரோட நாமமே அவருக்கு மிக மிக விருப்பமான நாமம். கோவிந்த நாமத்துக்கே பட்டாபிஷேகம் நடந்ததுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால் அவரோட நாமாவளிகளை சொல்லி வழிபாடு பண்ணுறது அவருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த சனிக்கிழமைகளில், புரட்டாசி மாதத்தில் வர்ற சனிக்கிழமைகளை தவற விடாமல் பெருமாளை வழிபாடு பண்ணி பெருமாளோட கருணையையும் கூடவே குலதெய்வத்தோட கருணையையும் மகாலட்சுமியினுடைய கிருபையையும் பெற்று வாழ்விலே வளமாக வாழலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmegam News YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.